அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் இரண்டு மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு பெரும்பான்மையான இடங்களில் வறண்ட வானிலையாக நிலவினாலும் தென் மாவட்டங்களின், அதாவது கடலோரங்களில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் அதிகபட்சமாக ஆறு சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது தலைநகர் பகுதியில் பதிவாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தின் திருச்செந்தூர் பகுதியிலும் ஒரு ஆறு சென்டிமீட்டர் மழைப்பொழிவானது கொடுத்தது. ஐந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு என்பது வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தின் தங்கச்சி மடம் மற்றும் மண்டபம் ஆகிய பகுதிகளில் ஒரு தலா ஐந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவையும் கொடுத்துள்ளது. ராமேஸ்வரம் பகுதியில் நான்கு சென்டிமீட்டரும் பாம்பன் பகுதியில் மூன்று சென்டிமீட்டரும் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. இந்த நிலையில் தென் மாவட்டங்கள், அதாவது தென் கடலோரங்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களிலும் மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. இது இந்த வானிலை அமைப்பு காலையில் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். இலங்கைக்கு தென்கிழக்கு தெற்கு புறமாக, அதாவது வங்கக்கடலில் நீடிக்கும் வளிமண்டல சுழற்சி, இந்த சுழற்சி குமரிக்கடலின், அதாவது இலங்கைக்கு ஒட்டி அமைய வாய்ப்பு உள்ளதால் இன்றைய மழைப்பொழிவு தென் கடலோரங்கள்லையும் டெல்டா மாவட்டங்களில், அதாவது நாகை மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், அவ்வப்போது மயிலாடுதுறை வரைக்குமே ஒரு லேசானதாக தாக்கம் வந்து நள்ளிரவுக்கு பின் அப்படின்ற மாதிரி இந்த மழைப்பொழிவு இருந்தாலும் தென் கடலோரங்களில் மாலைக்கு பின் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவுக்கு சாதகம் இருக்கிறது. மற்றும் கன்னியாகுமரி, விருதுநகர் ஆங்காங்கே ஒரு மிதமானது முதல் லேசானது மழைக்கு வாய்ப்பு தெரிகிறது. நள்ளிரவுக்கு பின் அதிகாலை வேளையில் கடலோரங்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நாளை பார்த்தீங்கன்னா வெப்ப உயர்வுக்கு அப்புறம் தமிழகத்தில் ஆங்காங்கே ஒரு மிதமானது முதல் லேசானது மற்றும் அப்படியே அவ்வப்போது ஒரு கனமழை எங்கேயாவது ஒரு இடம் அப்படின்ற மாதிரி பதிவாகி இருபத்தி நான்கு அந்த அளவுக்கு தீவிரமான மழைப்பொழிவு இல்லைனாலும் எங்கேயாவது ஒரு சில இடங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும். இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த சுமத்ரா தீவு அருகே வரும் அந்த உருவாகி வரும் அந்த நிகழ்வானது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக வந்து அமைந்து இந்த தீவிர மழைப்பொழிவானது டெல்டாவில் ஃபஸ்ட்டு கொடுக்க தொடங்கி அது வட இலங்கையை ஒட்டி, அதாவது இலங்கையை ஒட்டியே வந்து அமைந்து நமக்கு வந்து மழைப்பொழிவை தொடுக்கும். அதாவது நாகைக்கு முதல்ல ஒரு நல்ல ஒரு மழைப்பொழிவை தொடங்கி படிப்படியாக அது தஞ்சை, திருவாரூர் என அப்படியே படிப்படியாக உள்ள பரவும் சூழ்நிலையில் இது அப்படியே கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். படிப்படியாக கடலோர மாவட்டங்களின் உள் மாவட்டங்கள் அடுத்தடுத்து இருக்க மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஒரு பரவி இருபத்தி ஐந்து மதியத்திற்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த தமிழகத்திற்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேகமூட்டத்துடனும் லேசானது முதல் மழை தொடங்க ஆரம்பிச்சிருக்கும் உள்ளார. அந்த டைமில் பார்த்திங்கன்னா கடலோரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வலுவான மழைப்பொழிவாக நாகை மாவட்டம், மயிலாடுதுறை மற்றும் கடலூர், புதுச்சேரி ஆகிய இடங்களில் ஒரு வலுவான மழைப்பொழிவும், தென் மாவட்டங்களில் ஒரு இடங்களில் நல்ல ஒரு வலுவான மழைப்பொழிவும் ஆங்காங்கே தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மழைப்பொழிவு இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, இருபது முப்பது தேதிகளில் கண்டிப்பாக மழைப்பொழிவு ஆங்காங்கே தீவிரமாக காணப்படும். ஏன்னா இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா கடலோரங்களில் அருகே, அதாவது தமிழக கடற்கரை அருகே வந்து டெல்டாவின் மற்றும் புதுச்சேரிக்கு இடையே கரையை கடக்கிறதுக்கான அதிக சூழல் இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதன் காரணமாக பார்த்திங்கன்னா மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்கள் ஆங்காங்கேயும் டெல்டா மாவட்டங்களில் அதீத கனமழை பொழிவு தரும் அமைப்பாகத்தான் அந்த மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி ஆறு, அதாவது இங்கே மழைப்பொழிவு அவ்வப்போது தமிழகத்தில் கொடுத்து கொண்டிருக்கும் நிலையில் சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய அந்த கடலோர மாவட்டங்கள், விழுப்புரம் ஆகிய பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு மதியத்திற்கு அதாவது மேலாக தீவிரமடையும் சொல்லலாம் மழைப்பொழிவு. அதாவது பெய்து கொண்டிருக்கும் மழையின் அளவு வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அந்த தேதியில் ஆந்திர தெற்காந்திர பகுதி வரைக்குமே ஒரு இருகாற்று இணைவின் பகுதியாக அமையப்பெற்று அது வட உள் மாவட்டங்களான வேலூர் மாவட்டங்கள் வரைக்குமே நல்ல ஒரு மழைப்பொழிவு, கடும் கனமழை அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கும். காஞ்சிபுரம் உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களில், அதே மாதிரி ஆம்பூர், திருப்ப திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. என்னடா நம்ம பேர் நம்ம மாவட்டத்தோட பேரும் சொல்லலை அப்படின்றதெல்லாம் நினைக்காதீங்க. எல்லா தமிழகம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் அனைத்து பகுதிகளிலும் நல்ல ஒரு மழைப்பொழிவு இந்த சுற்றால இருக்குது அப்படின்றத நம்ம தெரியப்படுத்திக்கிறோம். இந்த மழைப்பொழிவு போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நிகழ்வானது இப்போ உருவாகி இருக்க அதே சுமத்ரா தீவு அருகே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நிகழ்வும் வந்து உருவாகுவதற்கான சூழ்நிலை தெரிகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சு இந்த சுழற்சியானது தமிழக கரை ஏறி அது அரபிக்கடல் சென்று கிழக்கு காற்றை இழுத்து அவ்வப்போது அந்த மழைப்பொழிவை விட்டு விட்டு அப்படின்ற மாதிரி முப்பது ஒன்று ரெண்டு அப்படின்ற தேதி வரைக்குமே கொடுக்கறதுக்கான சாதக சூழல் தெரி தென்படுகிறது. அதன் தொடர்ச்சியாகவே அடுத்த நிகழ்வும் வந்து இதோட இணைய பெற்று நமக்கு ஒரு மழைப்பொழிவை வலுவாக கொடுக்கும் ஒரு அமைப்பாகத்தான் தெரிகிறது. வானிலையோடு எப்பொழுதும் இணைந்தே இருங்கள். நன்றி, வணக்கம்.